Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு உங்களால் கூடும். ஆதார வசனம் யோசுவா 14ஆம் அதிகாரம் 12வது வசனம். ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலைநாட்டை எனக்கு தாரும். அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன் என்றான். அப்பொழுது யோசுவா எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபை ஆசீர்வதித்து எப்ரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்களும் நானும் அறிந்த சரித்திரத்தின் ஒரு பகுதிதான் மேலே கொடுக்கப்பட்ட வசனம். மோசே காலத்திலே கானான் தேசத்தை வேவு பார்த்து வர அனுப்பிய 12 தலைவர்கள், கோத்திர தலைவர்கள் திரும்பி வந்து 10 பேர் துர்ச்செய்தியை பரப்பினார்கள் என்பதை அறிவோம். காலேபும் யோசுவாவும் மட்டும் நாங்கள் பார்த்ததும் அவர்கள் கண்டதும் ஒன்றுதான், உண்மைதான். ஆனால் அவர்களை காத்த நிழல் ஒதுங்கிவிட்டது, விலகிவிட்டது. கர்த்தர் தருவேன், தந்துவிட்டேன், கொடுத்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே வருகிறபடியால் நாம் அவர்களை மேற்கொண்டு எளிதாய் சுதந்திரிக்கலாம், உடனே சுதந்திரிக்கலாம் என்ற நற்செய்தி, விசுவாச செய்தியை சொன்னார். இதற்கு மோசே எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான். அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் நான் அவனை மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டார் என்றான். உபாகமம் 1:36. அப்போது காலேபுக்கு வயது 45. இப்போது மோசே இல்லை. யோசுவாவின் தலைமையின் கீழ் நிலம் சீட்டு போட்டு பங்கிடப்படுகிறது. காலேப் இதை ஞாபகப்படுத்தி கேட்கிறான், பெற்றுக்கொண்டான். மோசே என்ன சொன்னான்? காலேப் உத்தமமாய் பின்பற்றினபடியால் என்கிறான். இது என்ன? கர்த்தர் தருவேன், தந்துவிட்டேன் என்பதை நாமும் ஆண்டவரே எடுத்துக்கொண்டோம், நன்றி, காரியத்தை வாய்க்க செய்ய போகிறதுக்காக தோத்திரம் என்று இருக்க வேண்டும். அவர் ஆம் என்று சொன்னதை நாம் இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? அவர் முடியும் என்று சொன்னதை நாம் முடியும் முடியும் என்று சொன்னால் முடிந்து விட்டது என்று சொல்ல வேண்டும். அவர் ஆசீர்வாதத்தோடு வேதனையை கூட்ட மாட்டார். நீதிமொழிகள் 10:22. இதுதான் உத்தமம். அவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்வது விசுவாசத்தோடு. அதில் எத்தனை இடர்கள் வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். இதில் நம்பிக்கையும் தைரியம் இருக்க வேண்டும். இதுதான் உத்தமம். தினப்படி அவரை தேடுவது, வேதம் வாசிப்பது, விசுவாச அறிக்கை செய்வது, பயத்தோடு நடந்து கொள்வது, எதுவும் நடக்காவிட்டால் தொடர்ந்து செய்வது, சந்தோஷத்தோடு செய்வது. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், இவைகளை அங்கீகரித்து வருகிறார் என்பது தெளிவு. இவைகள் தான் உத்தம வழி. பெரிய பெரிய காரியங்களை பற்றி யோசிக்காதீர்கள். சின்ன சின்ன விஷயங்களை கர்த்தருக்கு உண்மையாயிருங்கள். இதுதான் உத்தமம். இரண்டாவது காலேபு செய்தது, கொடுப்பேன் என்று கர்த்தர் கொடுத்த வாக்கை தூக்கி பிடித்து கேட்கிறான். எப்பவோ கொடுத்த வாக்கு இவ்வளவு காலம் ஆகிவிட்டது. 45 வயதில் வாக்கு பெற்றான். 85வது வயதில் கேட்டு பெற்றுக்கொண்டான். நமக்கு இவ்வளவு காலம் ஆக வேண்டும் என்பது கிடையாது.
அடுத்த சேலஞ்சு வேலைக்கு இவன் ஆயத்தமாகிவிட்டான். இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் பங்காளர்களே, நீங்கள் வாலிபர்களோ வயதானவர்களோ முதிர் வயதானவர்களோ, வயது ஒரு பொருட்டல்ல. இது ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனக்கு வயதாகிவிட்டது, வீடு போ போங்கிறது, காடு வா வா என்கிற இந்த டயலாக்லாம் தூக்கி எறியுங்கள். இது ஒரு நம்பர், அவ்வளவுதான். பலவீனத்தை ஆற்றாமையை எடுத்து தூக்கி பிடித்து பேசாதீர்கள். உங்களால் என்ன முடியும், எது முடியாது, உங்களது சரீரம் ஆத்துமா எப்படிப்பட்டது என்பது உங்களை விட உங்களுக்குள் இருக்கும் தேவ ஆவியானவருக்கு தெரியும். துணிச்சலாக தைரியமாக நில்லுங்கள். அர்ப்பணிப்போடு ஆசையோடு கேளுங்கள். செத்தவங்கையில் வெத்தலை வாக்கு கொடுத்த மாதிரி இருக்கக்கூடாது. யோசுவா 14ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களை வாசியுங்கள். காலேபின் உற்சாகமான வார்த்தைகளை பாருங்கள். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13 என்ன சொல்கிறது? 2 கொரிந்தியர் 12:9 என்ன சொல்கிறது? உனக்கு பலன் இல்லையா, பலன் தருகிறேன், கிருபை தருகிறேன், உன்னால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும் என்று வேதம் சொல்லும்போது, இல்லை இல்லை என்னாலெல்லாம் முடியாது என்று டிவி பெட்டி முன்னாலேயே உட்கார்ந்திருக்கக்கூடாது. நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களில் சுறுசுறுப்பும் நேரத்தின் அருமையை அறிந்த 300 பேர்களை செலக்ட் பண்ணி கர்த்தர் கிதியோனுக்கு வெற்றியை கொடுத்தார். எப்படி செலக்ட் பண்ணுறார் என்று வாசித்து பாருங்கள். இதில் வாலிபர்கள் என்று குறிப்பிடப்படவே இல்லை. ஆண்டவர் ஒரு வேலைக்கு தன் காரியமாக யாரை அனுப்பலாம் என்று யோசிப்பார் என்று வைத்துக் கொள்வோம். உடனே அவருக்கு உங்களது ஞாபகம் என் ஞாபகம் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சுறுசுறுப்பாக அளவாக சாப்பிட்டு ஆத்தும திருப்தியோடு தேவனோடு இணைந்து நடப்பீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் 120 வயதை தாண்டுவீர்கள். அது மட்டுமல்ல, அன்று வரை இளமையோடவே இருப்பீர்கள். காலை மலைநாட்டை அப்போது கேட்டேன், இப்போது வயதாகிவிட்டது, சமபூமி நல்ல ஊர், டெவலப்பான ஊரை கொடுங்கன்னா கேட்டான். மலைநாட்டை கேட்டேன், அதை ஏதோ கொடுங்க. செப்பனிட ஆயத்தமாக இருந்தான் மனதளவில். இப்படிப்பட்டவர்களோடு தான் கர்த்தர் கரம் இணைந்து கொள்ளும், உங்களோடு இணைந்து கொள்வார். ஆயத்தமாக இருங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். உங்கள் மூலமாக தேவன் செய்ய உங்களை அனுமதியுங்கள். ஆசைக்கு தகுந்த அர்ப்பணிப்பு வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களுக்காகவும் எங்கள் மூலமாகவும் எங்களுக்குள்ளேயும் கிரியை செய்யுங்க, கிருபத்தாங்க, அர்ப்பணிக்கிறோம். ஊற்றி பயன்படுத்துங்க, நீங்கள் உபயோகப்படும் பாத்திரங்களாக மாற்றுங்க. ஆயத்தமாயிருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.